Welcome to Kanishka real estate.
இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் to மயிலாடுதுறை மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை இதுதாங்க கும்பகோணம் to மயிலாடுதுறை ரோட்டில் அமைந்துள்ள மெட்வே ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை இதோ தெரியுது பாருங்கங்க. இந்த காரு பைக்கெலாம் போகுதுலங்க, அதாங்க மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை தார் சாலை வசதியோடு இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜில் மனைக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதியெலாம் இருக்குதுங்க. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 37 அடி அகலமும் 59 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 2183 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இதாங்க பிளாட்டு. பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தாங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்ததுங்க, சவுத் ஃபேஸுங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த மனையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு 2500 ரூபா தாங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதிலாம் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.